நம்ம நிறைய ஃபோன் கால்ஸ் கேட்டிருப்போம். அதாவது பரபரப்பான ஃபோன் கால்ஸ் அந்த மாதிரிலாம் கேள்விப்பட்டிருப்போம். அதெல்லாம் வெளியில் வந்துகிட்டு இருக்கும். ஆனால் என்னென்னா, ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபோன் கால்ஸ் இன்றைக்கி ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. யாருக்கும் யாருக்கும் நடந்த உரையாடல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பிரபல திரைப்பட விநியோகஸ்தகர் அப்படின்னு சொல்லலாம், திரையரங்கு உரிமையாளரும் கூட, tirupur subramaniyam. அவரை பற்றி நிறைய பேருக்கு தெரியும். ஏன்னா நிறைய டைம் அவர் அவரும் அபிராமி நாம ராமநாதனும் இந்த ஏரியாவில் கொஞ்சம் ரொம்ப ஃபேமஸான ஆட்கள். இந்த tirupur subramaniyam வந்து தலைவரோட ஒரு ஃபோன் கால் உரையாடல் தான் இப்போ ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. என்ன அப்படி பேசுகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம் அப்படின்னா, இவர் சொல்கிறாரு, ஆக்சுவலாக ஃபோன் பண்ணி சொல்கிறாரா இல்லை வாட்ஸ்அப்பில் சொல்கிறாரான்னு தெரில, ஃபோன் பண்ணி தான் இருப்பாருன்னு நினைக்கிறேன். ஃபோன் பண்ணி சொல்கிறாரு, இதுமாரி பிச்சுட்டிங்க சார், படம் சூப்பராக இருக்குது, ஆடியன்ஸ்லாம் ரொம்ப என்ஜாய் பண்ணுறாங்க, நல்லா இருக்குது அப்படிங்கிற மாதிரி, இந்த பொங்கல் வந்து வெற்றி பொங்கல் அப்படிங்கிற மாதிரி ஷேர் பண்ணுறாரு. உடனே அதுக்கு தலைவர் ரிப்ளை பண்ணுறாரு, நீங்கள் சொன்னீங்கன்னா மாற்று கருத்தே இருக்காது, திரையுலக கரைச்சி குடித்தவர் நீங்கள் அந்த மாதிரி சொல்லிவிட்டு, நீங்கள் சொன்ன விஷயம் வந்து எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது, thank you அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஹம்பிளாக ரிசீவ் பண்ணுறாரு. நம்ம ஏன் இதை சொல்கிறோம் அப்படின்னா, இப்போ கடந்த சில நாட்களாக tirupur subramaniyam வந்து கொஞ்சம் இன்டர்வியூஸ்லாம் தருவார் யூடியூப் சேனலுக்கு. அப்போ ஒரு விஷயம் அவர் சொல்லுவார், என்னென்னா, முன்னெல்லாம் வந்து rajini சார் வந்து என்கிட்ட ஒரு படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் கருத்து கேட்பார், நானும் பட்டும் படாமல் மூடிலாம் மறைக்காமல் கரெக்டாக சொல்லிடுவேன். அதுக்கப்புறம் rajini சார் வந்து இப்போ கடைசி சில படங்களுக்கு வந்து அவர் கேட்கறதில்ல அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் பதிவு பண்ணியிருந்தார். ஆனால் இப்போ இந்த உரையாடல் நமக்கு என்ன தெரியுதுன்னா, இந்த படம் நடந்துகிட்டு இருக்கும்போதே தலைவருக்கு வந்து எவ்வளோ பெரிய கான்ஃபிடென்ட் இருந்திருந்திருந்தா ஃபர்ஸ்ட் நாளே அவர் வந்து அமெரிக்காவிலேருந்து வந்ததுக்கு பிறகு ஃபோன் பண்ணி கேட்பார் அப்படிங்கிறது தான் நமக்கு. அதாவது தலைவரே டிசைட் பண்ணிட்டார், இது என்னுடைய ஃபேனுக்கான படம். இதை வந்து இதுலேயும் சொன்னார், காலா ஆடியோ ஃபங்க்ஷனில் கூட சொன்னார். மொதல் படம் வந்து, அதாவது கபாலி வந்து ஒரு ரஞ்சித் படமாக இருந்தது, காலா வந்து எனக்கான படம் வேணும், எனக்கான படம்னா என்னன்னா மாஸ் அதெல்லாம் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் பண்ணார், சொன்னார் இல்லையா. அது இந்த இட இந்த இடத்துல இந்த பேட்டையில் நிறைவேறினதுனால அந்த மகிழ்ச்சியை இவர் எல்லாருக்கிட்டையும் ஷேர் பண்ணுறாரு அப்படிங்கிறதுக்கான ஒரு உதாரணம் தான் இந்த ஃபோன் கால்ஸ். ரொம்ப அற்புதமான ஃபோன் கால்ஸாக இருந்தது. tirupur subramaniyam சொல்கிறாரு அப்படின்னா அவருக்கு கரெக்டாக பல்ஸ் தெரியும். அப்போ என்ன பார்த்துங்களேன், அது எந்த அளவு petta ரீச் ஆகிட்டுருக்கு அப்படிங்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன எக்ஸாம்பிள் அப்படின்னு சொல்லலாம். இன்னொன்று வந்து tirupur subramaniyam வந்து நிறைய டைமில் வந்து இப்போ பாபா பிரச்சனைலாம் வந்தபோது முன்ன இருந்து ரஜினிக்கு ஹெல்ப் பண்ணவரும் அவர் தான். அதேமாதிரி லிங்கா லிங்கா பிரச்சனை வரும்பொழுதும் அதை சால்வ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தார். அதாவது இவர் வந்து தலைவருக்கு கொஞ்சம் நம்பிக்கையான ஒரு மனுஷன். ஆனாலும் அவரும் வருத்தப்பட்டார். இப்போலாம் தலைவர் வந்து நம்மக்கிட்ட கேட்கறது கிடையாது, rajini சார் வந்து படம் எப்படி இருக்குங்கிறத கேட்கறது கிடையாது, rajini சார் மட்டும் இல்லை மற்ற எந்த ஆக்டர்ஸும் கேட்க மாட்றாங்க அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் வருத்தப்பட்டார். அதையும் தலைவரே உடச்சி வச்சிருக்காருன்னு தான் நம்ம சொல்ல தோணுது. ஏன்னா விசாரிச்சிருக்காரு. இன்னொரு விஷயமும் tirupur subramaniyam சொன்னார், என்னுடைய திரையரங்க சம்மந்தப்பட்டதில் நான் ஃபேன்ஸுக்குன்னு தனியாக டிக்கெட் கொடுத்து ஹை ப்ரைஸில் விற்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் பதிவு பண்ணியிருந்தார். எனக்கு தெரிஞ்சு ஒரே ஹீரோ எக்ஸ்ட்ரா காசு கொடுத்து பிளாக்ல டிக்கெட் வாங்கி படம் பார்க்கக்கூடாது அப்படின்னு சொன்னதும் தலைவர் தான். அதே மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து ஹாப்பி மூமெண்ட்டாக நடந்துக்கிட்டு இருக்குது. இதை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறதுலையும் எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம். நன்றி, வணக்கம். சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வேறு ஏதாவது படத்தை பற்றி ரிவ்யூ பண்ணி சொல்லணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா கூட சொல்லுங்கள், நம்ம செய்வோம். நன்றி, வணக்கம்.